நூத்தி ஐம்பது ப்ராஜெக்ட் ரெயின்போ கார்டன் ரெசிடென்ஷியல் டவுன்ஷிப் ஆவடியில் இன்று துவங்குவதில் மெட்ராசிட்டி ப்ராபர்டிஸ் காம் பெருமகிழ்ச்சி அடைகிறது இந்த வீட்டுமனை குடியிருப்பை துவக்கி வைத்த முன்னாள் நீதியரசர் திரு ஜஸ்டிஸ் வள்ளிநாயகம் அவர்கள் இந்த மாபெரும் வீட்டுமனையை துவக்கி வைத்துள்ளார் உள்ளபடியே மகிழ்ச்சியான ஒரு தருணமாக எங்கள் நிறுவனம் நினைக்கிறோம் ரெயின்போ கார்டன் ரெசிடென்சியல் டவுன்ஷிப் ஒரு நாலு ஏக்கர் பரப்பு உள்ள இடம் நூற்றி இருபது வீட்டு மனைகள் உள்ள இடம் இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா பட்ஜெட் ப்ராப்பர்டிஸ் சென்னையில இருக்கக்கூடிய மக்களுக்கு வந்து விலை ஏற்றங்கள் ஆகிட்டே இருக்கிறதுனால நிறைய அஃபோர்டபுள் பண்ண முடியாத ஒரு சூழ்நிலையில இருக்கு ஸோ அதனால வந்து பட்ஜெட் ரெசிடென்சியல் பிளாட்ஸோட தேவைகள் வந்து இன்னைக்கு சென்னையில வந்து அதிகமாகிட்டே இருக்கு சோ அந்த அடிப்படையில மெட்ரா சிட்டி ப்ராப்பர்ட்டி கடந்த பதினாறு வருடங்களுக்கு மேற்பட்டு பட்ஜெட் சிஎம்டி பிளாட்ஸ் வந்து மக்களுக்கு கொடுத்துட்டு இருக்கோம் நான்காயிரத்துக்கு மேற்பட்ட வாடிக்கையாளர் இது வரைக்கும் சாட்டிஸ்பை பண்ணிருக்கோம் இன்னைக்கு அப்பார்ட்மெண்ட்ல ஒரு லிவிங் கண்டிஷனோட ஒரு இண்டிஜுவல் ஹவுஸோட லிவிங் கண்டிஷன் நல்லா இருக்கும் சோ அந்த அடிப்படையில மெட்ராசிட்டி ப்ராபர்ட்டிஸ் வந்து இங்க ரெயின்போ கார்டன்ல இருபத்தெட்டு லட்சம் முதல் வீட்டு மனையும் நாற்பத்தி எட்டு லட்சம் முதல் தனி வீடும் நம்ம வந்து கொடுக்குறோம் அந்த அடிப்படையில இங்க வருகக்கூடிய கஸ்டமர் அனைவருக்குமே ஒரு அஃபோர்டபுள் பட்ஜெட்ல தனி வீடும் அண்ட் வீட்டு மனையும் மெட்ராசிட்டி ப்ராபர்ட்டிஸ் கொடுக்குறோம் அதுல எயிட்டி பர்சன்டேஜ் பேங்க் லோன் வங்கியில் லோன் கிடைக்க முடியாதவங்களுக்கு பேங்க் லோன் எலிஜிபிலிட்டி இல்லாதவங்களுக்கு பிப்டி ஃபிஃப்டி ஆஃபரும் நம்ம கொடுத்துருக்கோம் ஐம்பது சதவீதம் முன்பணம் செலுத்தி பத்திரப்பதிவு செஞ்சுக்கலாம் பேலன்ஸ் பிப்டி பர்சன்டேஜ் வந்து அப் டு செவன் இயர்ஸ் இஎம்ஐ தரும் இதுவும் இந்த ஸ்கீமும் கிரியேட் பண்றதுக்கு உண்டான காரணம் என்னன்னா ஒரு சில பேருக்கு வந்து லோன் எலிஜிபிலிட்டி கம்மியா இருக்கும் ஸோ அவங்களால வாங்க முடியலன்னா கையில் இருக்கக்கூடிய பணத்தை வச்சு சிட்டி பக்கத்துல இன்னைக்கு ஆவடியை பொறுத்த வரைக்கும் ஒரு பெரிய ஒரு மாநகராட்சி ஏரியா ஸோ அங்கிருந்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ் டிஸ்டன்ஸ்ல இருக்கக்கூடிய சைட் சரௌண்டட் பை ஃபுல்லி ரெசிடன்ஸ் லைஃப் ஸ்டைல் நீட்ஸ் வாழ்க்கைக்கு தேவையான அனைத்து வசதிகளும் ஒரு குடியிருப்பு பக்கத்தில் இருக்கணும் அந்த விதத்துல ஸ்கூல்ஸ் காலேஜ் மார்க்கெட் பெட்ரோல் பம்ப் கல்யாண மண்டபம் அண்ட் இந்த மாதிரி எல்லா சகல வசதிகளுமே இருக்கக்கூடிய ஒரு இடம் அதே மாதிரி போக்குவரத்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஸோ நம்மளோட சைட்ல இருந்து ஜஸ்ட் ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் டிஸ்டன்ஸ்ல ஆவடி ரயில்வே ஸ்டேஷன் அண்ட் இந்து காலேஜ் ரயில்வே ஸ்டேஷன் இருக்கு அதே மாதிரி ஃபோர் ஹண்ட்ரட் ஃபீட் அவுட்டர் ரிங் ரோட் அண்ட் ஆவடி பூந்தமல்லி மெயின் ரோட் அண்ட் சென்னை திருவள்ளூர் மெயின் ரோட் இந்த மாதிரி கனெக்டிங் ரோட்ஸ் வந்து சரௌண்டிங்ல இருக்கு அண்ட் நம்மளோட சைட் பக்கத்திலே வந்து டிரான்ஸ்போர்ட் இருக்கறனால மக்கள் வந்து உடனே வாழ்க்கை தரம் அனைத்தும் உள்ள இடமா இருக்கிறதுனால மக்கள் வந்து அவங்களுக்கு எளிமையான முறையில வாங்கறதுக்கு சென்னையில் இந்த மாதிரி ஒரு பட்ஜெட் அஃபோர்டபுள் பட்ஜெட்ல யாருமே கொடுக்க மாட்டாங்க இங்க மனையின் அளவுகள் வந்து பாத்தீங்கன்னா செவன் ஹண்ட்ரட் ஸ்கொயர் பீட்ல இருந்தே ஸ்டார்ட் ஆகுது உடனே வந்து மிடில் இன்கம் அண்ட் அப்பர் மிடில் இன்கம்ல இருக்கவங்களுக்கு ஒரு சூட்டபிளான இடம் வந்து ரெயின்போ கார்டன் ரெசிடென்சியல் டவுன்ஷிப் மெட்ராசிட்டி ப்ராபர்ட்டிஸ் கடந்த பதினான்கு வருடங்களாக நூற்றி ஐம்பதுக்கு மேற்பட்ட ப்ராஜெக்ட்ஸ் வந்து நம்ம கொடுத்துருக்கோம் எல்லாமே சிட்டி உள்ள கொடுத்துருக்கோம் இப்போ வந்து ஒரு பெஸ்டான முறையில் மனை முன்பதிவு செய்யறதுல இருந்து கிரக பிரவேசம் வரைக்கும் அவங்களுக்கு தேவையான அனைத்து வசதிகளுமே லைக் பட்டா இபி ஃபெசிலிட்டி பேங்க் லோன் ஆர்கிடெக்ட் டிராயிங் கன்ஸ்ட்ரக்ஷன் சப்போர்ட் எல்லாமே அதே மாதிரி கன்ஸ்ட்ரக்ஷன்ஸும் பொறுத்த வரைக்கும் மெட்ராசிட்டி ப்ராப்பர்ட்டிஸ்ல ஒருத்தர் வந்து மனை வாங்கி வீடு கட்டினா நாங்க ஒரு சேலஞ்ச் பண்ணி கொடுக்கூடிய ஆஃபர் எயிட் லேக்ஸ் டு பிப்டீன் லேக்ஸ் அவங்க சேவ் பண்ணலாம் வந்து கட்டின வீடு வாங்கும் போது அதுல வந்து இருக்கக்கூடிய ஒரு சில விஷயங்கள் இருக்கு மனை வாங்கி வீடு கட்டும் போது ஜிஎஸ்டி இந்த மாதிரி பல்வேறு காம்பனன்ட்டை வந்து சேவ் பண்ணும் போது பத்திரப்பதிவு சேவ் பண்ணும் போது மக்களுக்கு வந்து எளிமையான முறையில வாங்கிறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்புகளை ஏற்படுத்துறோம் ஒரு அபார்ட்மெண்ட் ப்ரைஸ்ல ஒரு தனி வீடு வந்து சென்னையில கொடுக்க முடியும்னா எங்களை போல ஒரு சில தான் கொடுக்க முடியுது அதுல மெட்ராசிட்டி ப்ராப்பர்ட்டிஸ் கடந்த பதினான்கு வருடங்களாக அந்த சேலஞ்சஸ் வந்து ஹேண்டில் பண்ணி அஃபோர்டபுள் பட்ஜெட்ல தனி வீடுகள் கொடுத்துட்டு இருக்கோம் சோ இன்றைக்கு வந்து ரெயின்போ கார்டன் ரெசிடென்சியல் டவுன்ஷிப் துவங்குவதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம் எவ்ரி டெவலப்மெண்ட் வந்து கண்ட்ரியோட குரோத்து அண்ட் அதே மாதிரி ஸ்டேட்டு அண்ட் லொக்காலிட்டி குரோத் இருக்கும் ஐடின்ற ஒரு கம்பெனிஸ் வந்து ஓஎம்ஆர்ல எப்படி ஒரு வளர்ச்சி அடைந்ததோ அது போல வெஸ்டர்ன் சைட்ல வந்து கவர்மெண்ட் வந்து இனிஷியேட் பண்ணி அம்பத்தூர்ல ஒரு ஐடி பார்க்க நிறுவினாங்க ஆச்சுன்னா அம்பத்தூர் வந்து ஒரு நல்ல வெல் டெவலப்மெண்ட் ஆயிடுச்சு அது மாதிரி ஒரு இண்டஸ்ட்ரியல் ஜோனா இருந்தது இப்ப என்னன்னா ஒரு ஐடி பார்க் வந்ததுனால ரெசிடென்சியல் கம்யூனிட்டி எல்லாம் மாறுச்சு அதே மாதிரி ஆவடி பக்கத்துல பட்டாபிராம் இந்த இடத்துல ஒரு டைடல் பார்க் வந்து தமிழக முதலமைச்சர் வந்து இரண்டு நாட்கள் முன்னாடி துவங்கி இருக்காங்க அந்த அடிப்படையில இருக்கக்கூடிய ஒரு டைடல் பார்க் ஒரு ஐம்பது ஏக்கருக்கு மேற்பட்ட இந்த இடத்துல ஒரு நிறைய நிறுவனங்கள் ஒரு ஓரிரு வருடங்கள்ல ஏற்படும் போது இருக்கூடிய கம்யூனிட்டியும் வந்து சேஞ்சஸ் வரும் ஏன்னா ஒரு இண்டஸ்ட்ரியல் ரெவல்யூஷன் ஏற்படும் போது சோ அதுக்குண்டான மாற்றங்களும் தாக்கங்களும் ஏற்படும் அந்த விதத்துல ரியல் எஸ்டேட் இது வந்து பாத்தீங்கன்னா ஆவடி அந்த சுற்று வட்டாரத்துல இரண்டு மூன்று வருடங்கள்ல விலை ஏற்றங்கள் அதிகமா இருக்கும்ன்றது எதிர்பார்ப்பு இருக்கும் த்ரீ தௌசண்ட் செவன் ஹண்ட்ரட் பர் ஸ்கொயர் ஃபீட் வந்து நம்ம ஆஃபர் பண்றோம் இனாகுரல் ஆஃபரா வந்து என்ன பண்ணிருக்கோம் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா ஹண்ட்ரட் ருபீஸ் வேவர் கொடுத்துருக்கோம் அண்ட் அதே மாதிரி மனை முன் முன்பதிவு செய்யக்கூடிய அனைவருக்குமே ஒரு ஸ்பெஷல் கிஃப்ட்ஸ் கொடுத்துருக்கோம் மெட்ரோ சிட்டி ப்ராப்பர்ட்டிஸ் பொறுத்தவரைக்கும் ஒரு காம்படிட்டிவான ஒரு நிறுவனம் அதாவது எப்படின்னா வாடிக்கையாளரோட தேவைக்கேற்ற மாதிரி ஓகே சமுதாயத்தின் தேவை கேட்டுற மாதிரி நாங்களோட எங்களோட வீட்டுமனை குடியிருப்புகளும் சரி தனி வீடுகளும் கஸ்டமைஸ்டா வந்து நாங்க பப்ளிக் ஆஃபர் பண்றோம் அதே மாதிரி வந்து சொல்ற துல்லியமா செய்யற ஒரு செயல்பாடுகளையும் நாங்க செஞ்ச மார்க்கெட்ல சர்வைபுல் சஸ்டைனபிலிட்டி அண்ட் சக்சஸ்ஃபுல்லா எங்களால இருக்க முடியுது அண்ட் கூட கூடிய கமிட்மெண்ட நூறு சதவீதம் பண்ணிட்டு இருக்கோம் வேலையும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு நல்ல முறையில இருக்கு மார்க்கெட் வேலைக்கு ஏற்றா போல பேங்க் லோன் பொறுத்த வரைக்கும் எயிட்டி பர்சன்டேஜ் வந்து வாங்குற கஸ்டமருக்கு கிடைக்கும்